இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாணக்கியரின் நீதிப்படி இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுறவங்க வாழ்க்கையில் பண கஷ்டம் எப்பவுமே வராதாம். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். தற்போதைய அவசர உலகத்தில் பணம் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு இன்றியமையாததாக மாறியுள்ளது. சாணக்கியர் தன்னுடைய சாணக்கிய நீதியில் பணத்தை பற்றிய சில விஷயங்களை குறிப்பிடுகிறார். இந்த விஷயங்களை ஒருவர் தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்தால் அவருடைய வாழ்க்கையில் எப்போதும் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. சாணக்கியர் பொதுவாக அனைத்து தரப்பு மக்களுடனும் தொடர்புடைய பல விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறார். அவற்றை பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தலாம். சாணக்கியரின் கூற்றுப்படி பணம் மற்றும் பதவியால் மட்டுமே யாரும் வெற்றி பெறுவதில்லை. சமுதாயத்தில் முன்மாதிரியாகவும் வழிபாட்டுக்கு தகுதி உடையவர்களாகவும் இருப்பவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றிகரமானவர்களாக கருதப்படுகிறார்கள். சாணக்கிய நீதிக்கு இன்றும் கூட நம் நாட்டில் அதிக முக்கியத்துவம் இருக்கிறது. அவர் ஒரு சிறந்த அறிஞர், அரசியல்வாதி மற்றும் பொருளாதார நிபுணர். சாணக்கியரின் இந்த கொள்கைகளை கண்டிப்பாக கடைபிடிப்பவர் வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் தீரும். அதன்படி சாணக்கியர் பணத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்க்கலாம். முதலில், சிந்தனையின்றி செலவு செய்யக்கூடாது. சாணக்கியரின் கூற்றுப்படி பணத்தை தண்ணீரை போல செலவழிப்பவர்கள் மற்றும் கெட்ட காலத்திற்கு உதவும் என்று பணத்தை சேமிக்காதவர்கள் முட்டாள்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் கஷ்டகாலத்தில் அதிகமான அளவு வறுமையை சந்திப்பார்கள். ஆனால் கஷ்டகாலத்திற்காக பணத்தை சேமித்து வைப்பவர்கள் புத்திசாலிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆடம்பரமான வாழ்க்கைக்காக பணத்தை யோசிக்காமல் செலவு செய்வது நல்லதல்ல என்றும் சாணக்கியர் கூறுகிறார். தகுதியான இடத்தில் வாழ வேண்டும். சாணக்கியரின் கூற்றுப்படி பணத்தை ஒரு வழிமுறையாக பயன்படுத்த வேண்டும். தீய செயல்களால் சம்பாதித்த பணம் உங்களுக்கு எந்த ஒரு நன்மையையும் கொடுக்காது. அதேபோல பணத்துக்கு அடிமையாகவும் இருக்கக்கூடாது. சாணக்கியருடைய கொள்கையின்படி வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய இடங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அத்தகைய இடத்தில் வசிப்பதன் மூலம் ஒரு நபர் எளிதாக பணம் சம்பாதிக்க முடியும். நல்ல செயல்கள் மூலம் சம்பாதிக்க வேண்டும். சாணக்கியர் கூற்றுப்படி ஒழுக்கக்கேடான வழிகளில் சம்பாதித்த பணத்தின் ஆயுட்காலம் 10 ஆண்டுகள் மட்டுமே. 11வது வருடத்துக்கு பிறகு அத்தகைய செல்வம் அழியத் தொடங்குகிறது. அது உங்களுடைய அனைத்து நிம்மதியையும் பறித்துவிடும். பணத்தை எப்போதும் சரியான வழியில்தான் சம்பாதிக்க வேண்டும். தவறாக சம்பாதித்த பணம் குறுகிய காலத்துக்கு மட்டுமே நீடிக்கும். மற்றவர்களை மதிக்க வேண்டும். மக்கள் உங்களை மதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் மற்றவர்களை மதிக்க வேண்டும். நீங்கள் மற்றவர்களை மதிக்கும் போதுதான் அவர்கள் உங்களை மதிப்பார்கள். பிறருக்கு மரியாதை கொடுப்பவர்களுக்கு தான் இந்த சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். பிறரை அவமானப்படுத்துவதிலும் தீங்கிழைப்பதிலும் மகிழ்ச்சி காண்பவர்களை சமூகம் ஒருபோதும் மதிக்காது. வீட்டில் அமைதி நிலவ வேண்டும். சாணக்கியரின் கொள்கையின்படி மக்கள் சண்டையிடக்கூடிய வீட்டில் லட்சுமி தேவி வசிக்க மாட்டார். லட்சுமி தேவி அமைதியான சூழ்நிலை இல்லாத வீட்டை விட்டு வெளியேறிவிடுவார். அத்தகைய வீடுகளில் பணமும் இருப்பதில்லை. மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த வீட்டில் மட்டுமே லட்சுமி தேவி குடியிருப்பார். அப்படிப்பட்ட வீட்டில் செல்வம் எளிதில் புழங்கும். பணத்தை பற்றி தற்பெருமை கொள்ளக்கூடாது.
எல்லோருக்கும் பணத்தின் மீது ஆசை இருக்கும், ஆனால் பணத்தின் மீது மோகம் இருக்கவே கூடாது என்கிறார் சாணக்கியர். அதாவது பணம் சம்பாதிப்பதில் ஒருவருக்கு எப்பொழுதும் பிடிவாதம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் பணம் கிடைத்தால் மக்கள் திமிர் பிடித்தவர்களாக மாறுவார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய பணம் நீண்ட காலம் நீடிக்காது என்கிறார் சாணக்கியர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.